தமிழகம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் கொரோனா தொற்று பரவி வரக்கூடிய சூழ்நிலையில் பொது சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தற்பொழுது அறிவுறுத்தல் முக்கிய அறிவுறுத்தல் ஒன்றை வழங்கியிருக்கிறார். அதன்படி கர்ப்பிணிகள் மாஸ்க் அணிந்து கொள்வது அவசியம் என்று அவர் அறிவுறுத்தியிருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஷெலினா வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ஷெலினா, கூடுதல் விவரங்கள்.
தமிழகம் அல்லாது நாடு முழுவதுமே பல்வேறு மாநிலங்களில் கொரோனா தொற்றின் பாதிப்பு என்பது தொடர்ச்சியாக அதிகரித்து வருகிறது. இந்தியாவிலும் பல்வேறு மாநிலங்களில் கொரோனா தொற்றின் பாதிப்பு என்பது அதிகரித்து வரக்கூடிய நிலையில் மொத்தமாக இன்றோடு ஐயாயிரம் பேருக்கு மேலாக கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். தமிழகத்தை பொறுத்தவரையிலும் இருநூத்தி முப்பது பேருக்கு மேலாக கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தொடர்ந்து நாளொன்றுக்கு பதினைந்திலிருந்து இருபது பேர் வரையிலுமே கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டு வருவதாகவும், இந்த நிலையில் தொடர்ச்சியாகவே இது தொடர்பாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று பொது சுகாதாரத்துறைக்கு மத்திய சுகாதாரத்துறை எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் கொரோனா பரவல் காரணமாக கர்ப்பிணிகள், முதியோர்கள் ஆகியோர்கள் முகக்கவசம் அணிவதை கட்டாயப்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும், கட்டாயப்படுத்தவில்லை என்றாலும் தங்களின் பாதுகாப்புக்காக தொடர்பாக அறிவிப்பு என்பது தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இரண்டு நாட்களுக்கு முன்னதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுது முதியோர்கள், கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் என அனைவருமே தங்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் முகக்கவசம் அணிந்து கொள்ள வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் தற்பொழுது பொது சுகாதாரத்துறை சுற்றறிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. கர்ப்பிணிகள் முகக்கவசம் என்பது அணிய வேண்டும் என்றும், கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு சில நாட்கள் செல்வதை தவிர்க்க வேண்டும் எனவும், அதிகப்படியான காய்ச்சல், இருமல், உடல்வலி உள்ளிட்ட பாதிப்பு இருந்தால் உடனடியாக மருத்துவமனைக்கு முன்கூட்டியே செல்ல வேண்டும் என்ற எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல வீரியமில்லாத கொரோனா தொற்று என்றாலும் கூட பொதுமக்கள் அச்சப்பட தேவையில்லை எனவும், இருந்த போதிலும் தங்களின் பாதுகாப்பை முன்னிட்டு முகக்கவசம் அணிவதை கட்டாயப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஷெலினா.